ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். டெய்லியும் சப்பாத்தி இட்லி தோசையாக சாப்பிட்றீங்களா? அப்போ இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். சப்பாத்தி செய்கிற மாதிரி கோதுமை மாவை நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் சப்பாத்தி உருட்டுற மாதிரியே உருட்டி அதை இந்த மாதிரி ரோல் பண்ணிக்கலாம். ரோல் பண்ணதை ஒரு கத்தியை விட்டு சின்ன சின்ன பீசஸாக இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ நம்ம இதை எல்லாத்தையுமே ஒரு வாணலில் போட்டு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஃப்ரை ஆகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே நல்லா செவந்து வந்துடுச்சு. இதை நம்ம வேறு பிளேட்டில் மாற்றி எடுத்துக்கலாம். அதே பேனில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு 4-5 பல் பூண்டை பொடியாக கட் பண்ணது போட்டுக்கலாம். ஒரு பெரிய வெங்காயம் அதையும் ஸ்லைசஸ் பண்ணி இதில் போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டுக்கலாம். நல்லா வதங்கட்டும். வதங்கிட்ட பிறகு ஒரு தக்காளி அதையும் நல்லா பொடியாக கட் பண்ணி இது கூட சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவு ரெட் சில்லி, அது கூடவே கொஞ்சமாக கரம் மசாலா 1/4 டீஸ்பூன், சாட் மசாலா 1/4 டீஸ்பூன், டொமேட்டோ சாஸ் ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன். இது எல்லாமே மிக்ஸ் ஆகிறதுக்காக கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றி எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம பொரித்து எடுத்து வச்சதை இது கூட உள்ளே சேர்த்துக்கலாம். நல்லா போட்டு கிளறி விட்டுட்டு சில்லி ஃப்ளேக்ஸ் லைட்டாக மேலே தூவிக்கலாம். கொத்தமல்லி தூவி சர்வ் பண்ணி இறக்குனா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள்.